Welcome to P L M promoters. ரெண்டு பக்கம் பாதையோட ஒரு பங்களாவே நாங்கள் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே ஒரு portico portico இருபத்தொன்றுக்கு பதினாலுங்க சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய இனோவா காரையும் நல்லா நிப்பாட்டிக்கலாங்க. வீட்டோட நிலக்கதவெல்லாம் தேக்கு மரத்தால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட hall நல்லா ஸ்பேஸாக பெருசாக அமைச்சு கொடுத்தாங்க. வீட்டோட hall இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை கட்டும்போது பார்த்து பார்த்து கட்டிருக்காங்க. இந்த வீட்டோட end to end process photo வந்து இந்த வீட்டோட ஓனர் வந்து வச்சுருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு Bedroom பார்க்கலாம். பதினொன்றுக்கு பன்னெண்டுங்க சைஸில் ரெண்டு Bedroom அமைச்சு கொடுத்துருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா அம்சங்களும் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்குங்க. காற்று, வெளிச்சம், தண்ணி, மன அமைதி எல்லாமே இந்த வீட்டில் அமைஞ்சிருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு Bedroom பார்க்கலாம். பதினொன்றுக்கு பன்னெண்டுங்க சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா tenkasi மாவட்டம் pavoorchatram தாங்க அமைஞ்சிருக்கு. வாங்க நெக்ஸ்ட்டு Kitchen பார்க்கலாம். எட்டுங்க பத்துங்க சைஸில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனை. இந்த வீடை எடுத்திங்கன்னா ஒரு வேலையும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து குடியேறினா மட்டும் போதும். நம்ம வீடு பக்கத்தில் school, bus stop, hospital, railway station ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ஃபோர் வே அமைஞ்சிருக்குங்க. வாங்க நெக்ஸ்ட்டு டைனிங் hall பார்க்கலாம். எட்டுக்கு பதினாறு சைஸில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹாலில் இருந்தே நமக்கு வெளியில் போகிற பாதையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் ஒரு இன்னொரு சைடு பாதையும் அமைஞ்சிருக்கு. வெளியிலேயே ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு மாடியில் போய் பார்க்கலாம். மாடியிலையும் ஒரு hall, ரெண்டு Bedroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. hall இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்றுங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் மட்டுமே ரெண்டு பால்கனி இருக்குங்க. ரெண்டு பால்கனியுமே இருந்து பார்த்தா வியூ அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். வாங்க ஒரு ஃபஸ்ட் பெட்ரூமை பார்க்கலாம். பன்னெண்டுக்கு பன்னெண்டுக்கு சைஸில் நல்லா ஸ்பேஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த land ஏரியா நாலே கால் சென்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு master bedroom பார்க்கலாம். பத்துக்கு பதினாறு சைஸில் வித்து பால்கனியோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலேயே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். பால்கனிலேருந்து பார்த்தா வியூ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. வீடை விட்டுறாதீங்க, அப்புறம் கிடைக்காது. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.